என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நம்மளுடைய Aanmeega Sai சேனலில் நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். பெண்கள் என்ன பண்ணணும் நம்மளுடைய விஜயதசமி அன்னைக்குன்னு. பாபாவோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக நம்மளுடைய துவாரகமாயில இருக்கின்றதை அடிக்கடி பாபா சொல்லிக்கொண்டே இருக்கிறார். அதை செயலெல்லாம் காமிச்சுன்னு இருக்கிறார். நேற்று பார்த்த ஒரு வீடியோ எல்லாரும் பார்த்துருக்குறாங்க. உண்மையிலே அதை நான் கவனிக்கலை. ஏன்னா நான் முன்னாடி உட்காந்து கேமரா முன்னாடி உட்காந்து பேசின்னு இருக்கிறேன். என் பின்னாடி லக்ஷ்மி பாயை பற்றி பேசின்னு இருக்கிறேன். துவாரகமாய ராதாகிருஷ்ண பாய் அதை பற்றியும் பேசின்னு இருக்கிறேன். அப்பா எவ்வளோ அழகாக பூ போட்டு ஆசீர்வாதம் பண்ணார் பார்த்தீங்களா சாய்ராம் சொல்லி எனக்கு அந்த வீடியோ கிளிப்பிங் அனுப்பிச்சிருந்தாங்க. உண்மையிலேயே மெய் சிலிர்த்து போயிடுச்சு. அப்பா நாம் சொல்கிறத எவ்வளோ அழகாக கேட்டுக்கொண்டு இருக்கிறார் என்பதை உணர்த்தும் விதமாக அந்த வீடியோ இருக்குது. அந்த வீடியோ கிளிப்பை நீங்கள் பாருங்களேன், ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிடுவீங்க. கண்டிப்பாக விஜயதசமி அன்னைக்கு நீங்கள் 42வது அத்தியாயம் 43, 44 இந்த அத்தியாயத்தை படிங்க சாய்ராம், இன்னும் சிறப்பாக இருக்கும். இப்போ அந்த வீடியோ கிளிப்பை நீங்கள் பாருங்கள். நான் ஒரு அம்புக்குறி போட்டு வச்சுருப்பேன்.
சாப்பாடு கேசரி கொடுத்தவங்க
அந்த அம்புக்குறிக்கு நான் அந்த எப்பயுமே நம்மளுடைய துவாரகமாயில் இருக்கிற அந்த ஆர்ச்சியில் எல்லாத்துலேயும் பூ வைப்போம்.
ஆம்பளைங்க யாருமே இல்லை.
பூ வச்சு இருக்கும்போது கரெக்டாக
அப்பா தன்னுடைய அப்பாவை பார்த்துக்கிறாங்க எல்லாருமே.
மேலே வச்சுருந்த பூ ஒன்று கீழே விழுந்துருக்கு. அது வீடியோ போடும்போது நான் கவனிக்கலை. வீடியோ முடிஞ்சவொடனே தான் கவனிச்சிரு. வீடியோ முடிஞ்சால் எனக்கு கவனிக்கலை. அந்த வீடியோ எல்லோரும் பார்த்துட்டு சொல்லும் போது தான் எனக்கு அது தெரிஞ்சிருக்கு.
நல்லா இருந்தாங்க.
என் பின்னாடி விழுந்ததுனால அதை நான் கவனிக்கலை.
நிறைய பார்த்துருப்பீங்க.
எவ்வளோ அற்புதமாக அந்த பூவை கீழே போட்டிருக்கிறாரு. உண்மையிலே மிகப்பெரிய ஆச்சரியம். அப்பா அங்கே உயிரோடு உக்காந்து நம்ம சொல்கிறத காது கொடுத்து கேட்டிருக்கிறாரு.
ராதாகிருஷ்ணன் பாய் துவாரகமாய
இப்போ பாருங்கள், அந்த பூ எவ்வளோ அழகாக விழுது. இந்த ஆர்ச்சி மேலே வச்சுருந்த பூ அவ்வளோ அழகாக விழுது. உங்களுடைய எல்லாருடைய பிரார்த்தனையும் அப்பா நிறைவேற்றுவார்.
கஷ்டப்படுத்துறது யாருமே.
கண்டிப்பாக நாங்களும் உங்களுக்காக கூட்டு பிரார்த்தனை செய்கிறோம் சாய்ராம்.